தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சோதனைக்கு செல்லும் வீடுகள், அலுவலகங்கள் பூட்டி இருந்தால் அவற்றுக்கு சீல் வைக்க தங்களுக்கு அதிகாரம் இல்லை என அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சீல் வைப்பது தொடர்பான நோட்டீஸை திரும்ப பெற்றுக் கொள்வதாகவும் உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை கூறியிருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்கள்.
பல ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோர் வீடுகளில் சமீபத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தினார்கள். சோதனை நடத்தி அந்த இருவருடைய வீடுகள் மற்றும் அலுவலகத்திலும் சீல் வைத்தார்கள். அமலாக்கத்துறை இந்த நடவடிக்கைக்கு எதிராக ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் விக்ரம் ரவீந்திரன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். இந்த வழக்கு தான் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்த போது அமலாக்கத்துறை தரப்பில் இந்த சோதனை தொடர்பாக அந்த ஆவணங்களை இன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதன் பின்னர் அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின்படி சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடந்துள்ளதாக நம்புவதற்கு உரிய காரணங்கள் இருந்தாலும் சந்தேகிப்பதற்கான காரணம் இருந்தாலும் சம்பந்தப்பட்ட இடங்களில் சோதனை நடத்தலாம் என்றும் இந்த ஒரு வழக்கை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர் டாஸ்மாக் முறையீடு தொடர்பாக நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர்கள் அறிக்கையில் உள்ளது. அதன் அடிப்படையில் தான் இந்த இடங்களிலும் சோதனை நடத்தப்பட்டது என்று வாதி வாதிட்டார். நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அந்த ஆதாரங்களுக்கும் அமலாக்கத்துறை தரப்பில் எடுத்து வைக்கிற அந்த வாதத்திற்கும் எந்த வகையில் ஒத்து போகவில்லை என்று தெரிவித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் வீட்டை சீல் வைப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பினார்கள். அப்போது பதிலளித்த அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர் வீட்டை சீல் வைப்பதற்கு அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்றும் இது தொடர்பான நோட்டீஸை தாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்வதாகவும் அதனை பதிவு செய்து கொண்டு இந்த ஒரு வழக்கை முடித்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அது மட்டும் இல்லாமல் சோதனைக்கு சென்ற இடத்தில் அந்த வீடு பூட்டியிருந்தால் மட்டுமே தாங்கள் நோட்டீஸ் ஒட்டியதாக விளக்கம் அளித்தார். சீல் வைப்பதற்கு அதிகாரம் இல்லை எனும் போது எப்படி அமலாக்கத்துறைக்கு சலுகை காட்ட முடியும் என்று நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்தார்கள். அதே போல இதே டாஸ்மாக் விவகாரம் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தற்போது நிலுவையில் உள்ளதால் அதன் முடிவுக்கு நீதிமன்றம் காத்திருக்கலாம் என்று அமலாக்கத்துறை தெரிவித்த போது இதே உச்ச நீதிமன்றத்தில் முடிவு காத்திருக்காமல் மற்றவர்கள் மீது சோதனை நடத்த சென்றது ஏன் என்று கேள்வி வைத்தார்கள். இதன் பின்னர் இந்த வழக்கின் உத்தரவுக்காக இந்த வழக்கு சற்று நேரம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. பாலா.
விவரங்களுக்கு நன்றி மதன்.